Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து தற்போது வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 3 வகையான பதவியின் கீழே 300 வேக்கன்சி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் யாரெல்லாம் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம், age qualification, education qualification, monthly salary அப்படின்னு சொல்லி டீட்டெயில்டாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். அதுக்கடுத்து எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தூத்துக்குடி மண்டலத்திலிருந்து தற்போது வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 வகையான பதவியின் கீழே இந்த வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டியல் எழுத்தர், இதுக்கு 100 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா உதவுபவர், இதுக்கு வந்து 100 வேக்கன்சி, அதாவது அசிஸ்டண்ட் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 100 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து காவலர் பார்த்திங்கன்னா 100 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு ஜூலை 11 அன்றைக்கே வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தூத்துக்குடி மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு பணிபுரிய தற்காலிக பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர் மற்றும் பருவகால காவலர் ஆகிய பணியிடங்களுக்கு தகுதியான ஆண் பெண் விண்ணப்பதாரர்களை வந்து அப்ளை பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. யாருக்கெல்லாம் விருப்பமும் தகுதியும் இருக்கோ அவங்க வந்து உடனே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைன் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். வேக்கன்சி டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா தலா இந்த 3 வகையான பதவிகளுக்கும் நமக்கு 100 வேக்கன்சி வந்து இருக்குது. தேவைப்படும் பணியாளர்கள் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்த 20 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. பருவகால உதவுபவர் 20, பருவகால காவலர் பார்த்திங்கன்னா 20ன்னு வந்து சொல்லி நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பிஎஸ்சி வந்து சயின்ஸ் ஆர் விவசாயம் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இளங்கலை பொறியியல் முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த பருவகால பட்டியல் எழுத்திற்கான இன சுழற்சி முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 2025 ஜூலை 1 வரைக்கும் வந்து ஏஜ் கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா எம்பிசி, பிசி, பிசிஎம்மு, எம்பிசிவி இது வந்து 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். ஓசியாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பருவகால உதவுவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் +2 பாஸ் பண்ணியிருந்தாவே போதுமானது. இதுக்கான இன சுழற்சியை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ வந்து 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். MBC, BC, BCM, MBC V வந்து பார்த்திங்கன்னா 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓசிஏ இருந்தால் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த காவலருக்கும் சேம் வந்து அதே தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி சேலரியாக 5285 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயம் டே அலவன்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க. அகவிலைப்படி மற்றும் பணி நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி 120 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பருவகால உதவுவர் மற்றும் பருவகால காவலர் இந்த இரண்டு வகையான பதவிகளுக்கும் மந்த்லி சேலரியாக உங்களுக்கு 5218 ரூபா ப்ளஸ் டே அலவன்ஸோடு சேர்த்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது ஒரு நாளைக்கு வந்து 100 ரூபான்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதியும் இருந்தால் உடனே நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய நபர்களிடமிருந்து மட்டும் விண்ணப்பங்கள் உரிய சான்றிதழ்களுடன் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த தூத்துக்குடி மண்டலம் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மண்டலம் வைஸாகவும் நமக்கு வேக்கன்சி வந்து கூடிய சீக்கிரம் வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். அடுத்து இந்த வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த அப்ளிகேஷனில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், C4243 and 44 SIPCOT complex, Meelavettan, Madathur அஞ்சல், தூத்துக்குடி 8. இந்த அட்ரஸுக்கு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூலை 31, 2025 ஈவினிங் 5 மணிக்குள்ளே அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ விருப்பம் தகுதி இருந்தால் உடனே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு PDF ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்கள் ஃபாதர் நேமு, மதர் நேமு, அதுக்கடுத்து உங்களுக்கு phone number, email ID, education qualification, experience, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி அந்த அப்ளிகேஷனோட இணைச்சி இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸ்க்கு அனுப்ப பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் share பண்ணுங்கள்.
Hello friends, welcome to my channel.
Thank you.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள்.